இஸ்லாம் மூட நம்பிக்கையை முற்றிலும் அழித்த மார்க்கம் என்பதை தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறியாமைக்கால அரபுகளில் பல தவறான மூட நம்பிக்கைகள் இருந்தன. அவர்கள் சிலைகளை மகிழ்விப்பதற்காக ஒட்டகங்களை நேர்ச்சையிட்டு விடுவார்கள். அவற்றை தொட்டாலும் பால் கறந்தாலும் மேல் ஏறினாலும் தெய்வங்கள் கோபப்படுவதாக நம்பினர். இதைத்தான் அல்லாஹ் திருக்குர்ஆன் ஐந்து நூற்று மூன்றில் கண்டிக்கிறார். பஹீரா, ஸாயிபா, வஸீலா, ஹாம் ஆகியவற்றை அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. ஆனால் மறுப்பவர்கள் அல்லாவின் மீது பொய்யை இட்டுக் கட்டுகின்றனர். பஹீரா சிலைகளுக்காக பால் கறக்கக்கூடாதென தடை செய்த ஒட்டகம். ஸாயிபா வேண்டுதலுக்கு நேர்ச்சையிட்டு யாரும் சுமையேற்றாமல் விட்டுவிடப்படும் ஒட்டகம். வஸீலா தொடர்ந்து இரண்டு பெண்குட்டியை ஈன்றதற்காக தெய்வங்களுக்கு விட்டுவிடப்படும் ஒட்டகம். ஹாம் பல பெண் ஒட்டகங்களை கருவுறச் செய்த ஆண் ஒட்டகம். இதையும் தெய்வங்களுக்கு என கைவிடுவார்கள். இவை அனைத்தையும் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஹீஹ் புகாரி நான்காயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்றில் விளக்கினார். இவை அல்லாஹ் கட்டளையிடாத மூட நம்பிக்கைகள் என்று தெளிவாக கூறினர். இந்த வசனமும் ஹதீஸும் நம்மை நினைவூட்டுவது இதுதான். இஸ்லாமில் மூடநம்பிக்கை இல்லை. அல்லாஹ் சொல்லாத ஒன்றை மதமாக கொள்ளக்கூடாது. குர்ஆனும் சுன்னத்துமே நமது வழிகாட்டி. இஸ்லாமில் மூடநம்பிக்கை இல்லை. அல்லாஹ் சொல்லாததை மதமாக மாற்றுவது பாவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டாததை மார்க்கமாக கொள்ளக்கூடாது. மனிதர்கள் தாமாக கற்பனை செய்து உருவாக்கிய கட்டுப்பாடுகள், தடை சட்டங்கள், நேர்ச்சைகள், all these are false, baseless and rejected in Islam. ஆகவே நல்ல நாள், கெட்ட நாள், நல்ல எண், கெட்ட எண், ராசிபலம், நாடி திசை, கல் அதிர்ஷ்டம், சொல் எதிர், விலங்கு எதிர்ப்பு, இவ்வெல்லாம் இஸ்லாத்தில் எந்த நிலையும் இல்லாத மூட நம்பிக்கைகள் மட்டுமே. மூட நம்பிக்கையிலிருந்து வெளியேறி தூய தௌஹீதை பிடித்துக் கொள்வதே உண்மையான இஸ்லாம். மூட நம்பிக்கையை மறுப்போம், தூய தௌஹீதை பிடிப்போம். இந்த வீடியோவை லைக், ஷேர் செய்யுங்கள். இஸ்லாமிய அறிவு மேலும் மேலும் பரவட்டும். ஆமீன்.